நல்லது மட்டும்தான் நடக்கும். ஏழாவது நாளுக்கு அப்புறம் உடல் அளவை தாண்டி மனதளவில் நீங்கள் தயாராக இருக்கணும். கடவுள் உங்கள் மேலே ஒரு கண்ணு வச்சிட்டாருங்க. திரும்பவும் சொல்கிறேன், விதியால் எழுதப்பட்டதா மதியால் சரி பண்ண முடியுமா? ஆட்ட நாயகனா இருங்க, ஒதுங்கி இருக்க வேண்டாம். நீங்க உங்க வாழ்க்கைய சரி பண்ணுவதற்கு இது சரியான காலம். இந்த நேரத்தில் ஒதுங்கி இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ஒதுங்கி இருந்துக்கிட்டே வாழ்க்கையை முடிச்சிடுவீங்க. உங்க ஏஜை பத்தி கவலைப்படாதீங்க. நாட்கள் ரொம்ப குறைவுன்னு நினைக்காதீங்க. உயிர் இருக்கிற வரைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்புகள் இருக்கிற வரைக்கும் உங்க வாழ்க்கையில உயர்வும் இருக்குது. அந்த வாய்ப்பு தான் இனி வரக்கூடிய அந்த ஏழு நாட்களும். ஒரு ஒரு பதிவையும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் வாழ்க்கையில் எத்தனை விஷயங்களை நம்ம செய்யணும், அதை எப்படி செய்யணும் அப்படின்ற எல்லா விஷயமும் உங்கள் வாழ்க்கையில் தெரிய வரும். முயற்சிகள் விஸ்வரூப வெற்றி. வெற்றியை தேடி இங்கே எதுவுமே இல்லை அன்பை சாய் குடும்பத்தில். சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு காலையில் கொடுத்த பன்னெண்டு மணி பதிவு ரொம்ப முக்கியமானது. எல்லாரும் கேட்டிங்களா? ரெண்டு தடவை கேட்க சொல்லியிருந்தேன், கேட்டிங்களா? யார் யாரெல்லாம் நாளைக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க எல்லாமே கமெண்ட் பண்ணுங்க. அதே போல் டாக்டர் சாய் அப்படின்னு புது சேனல் நாம் கிரியேட் பண்ணியிருக்கோம். இங்கே டாக்டர்ஸ் மட்டும்தான் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறோம். உங்கள் டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்து அந்த சேனலோட லிங்க் வந்து ஸ்டேட்டஸில் வச்சுருக்கேன். அதே மாதிரி அந்த சேனல் ரெகுலராக பப்ளிஷ் ஆகும், அதனுடைய வீடியோஸும் அதில் இருக்கும். ஸோ உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்குதோ அதை நீங்கள் கமெண்ட்ஸ் மூலமாக கேளுங்க. ரெண்டாவது வாட்ஸ்அப்பில் எனக்கு சேட் பண்ணுங்கள், நான் அதை வந்து அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறேன். நிச்சயமாக அவங்க உங்களுடைய கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. ஏன்னா எதுவுமே பிளான் பண்ணி நடக்கிறது கிடையாதுங்க. அவங்க வந்து கேட்டோம், ஆ ஓகே சந்தோஷ் பண்ணிடலாம் அப்படின்னாங்க. அதனால் கடவுளுடைய அனுக்கிரகம் இருந்தால் மட்டும்தான் எல்லாமே இங்கே நடக்கும். அதனால் நம்ம அன்பேசாய குடும்பம் இனி இன்னும் அடுத்த மைல் கல்லுக்கு நாம் தயாராகிறோம். எல்லாமே இங்கே கிடைக்கும். ஸோ டாக்டர் சாயும் அவருக்கும் ஆத்தரைஸாக வந்தாச்சு. ஏன்னா ஏற்கனவே பத்து மணிக்கு டாக்டர் சாய்பாபா சாய்பாபான்னு சொல்லி நாம் வந்து ப்ரே பண்ணோம் இல்லையா ஹெல்த் விஷயத்துக்காக, அதே மாதிரி சேனலும் கிரியேட் ஆனது எனக்கு உண்மையிலே ரொம்ப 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 சர்ப்ரைஸாக இருந்தது. அதே மாதிரி பழைய சேனலே ஆட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்லை, அது வேண்டாம், இப்படியே பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு இன்டென்ஷன் கடவுள் கொடுத்தது. அதனால் இனி அந்த சேனல் வந்து பப்ளிஷ் ஆகும். So I think evening six o'clock வந்து பிளான் வச்சுருக்கோம். பட் கொஞ்ச நாளைக்கு அப்புறம்தான் அது கரெக்டான டைமிங் வந்து பண்ண முடியும். பட் என்னோடய நம்பர் வச்சுருப்பீங்க, வாட்ஸ்அப் நம்பர். நான் எந்தெந்த வீடியோஸ் கொடுத்தாலும் சரி அது ஸ்டேட்டஸாக வரும், அதில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இன்றைக்கி காலையில் கொடுத்த ஒரு பதிவு உண்மையிலேயே ரொம்ப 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 ஒரு பிளஸ்ஸிங்காக இருந்துச்சு. நீங்கள் என்ன நான் ரெண்டு தடவை கேட்க சொல்கிறீங்க, நான் அஞ்சு தடவை கேட்டேன். அந்த அஞ்சாவது தடவை கேட்கும்போது தான் எனக்கு உடம்பெல்லாம் மெய் சிலிர்த்துச்சு. கடவுள் வந்து எப்படி காதோட பேசுறாரு, இதயத்தோட பேசுறாரு, என்னமோ பெரிய மிராக்கள் அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கு. அப்போ வாழ்க்கையில எல்லாமே வெல்ல முடியும். அதிசயம் வந்து சாதாரணமா நடக்க போகுது. அந்த மாதிரி ஒரு உணர்வு அந்த பன்னெண்டு மணி பதிவில் கிடைச்சது. கண்டிப்பா இந்த ஏழு நாள் பயிற்சியில நான் கலந்துக்கிறேன், சொல்லக்கூடிய அத்தனை விஷயத்தையும் ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. எத்தனை பேர் அந்த ஏழு நாள் பயிற்சியில் கலந்துக்கிறீங்க, அதையும் கமெண்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. அதே போல் வாட்ஸ்அப்பில் தயவு செய்து வாட்ஸ்அப்பில் உங்கள் நேம் சொல்லி நானும் கலந்துக்கிறேன்னு சொல்லுங்கள். நான் தனிப்பட்ட முறையில் அதை நான் நோட் பண்ணிக்கிறேன். அடுத்த டியூஸ்டே வந்து உங்களுக்கு மறுபடியும் நம்ம எக்ஸாம் பண்ணுவோம். நீங்கள் மறுபடியும் பிளட் டெஸ்ட்டு இதெல்லாமே எடுக்கிற மாதிரி இருக்கும். ரிப்போர்ட்ஸ் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா நம்ம பண்ணக்கூடிய ரிசல்ட்டு நமக்கு ஹெல்த்துக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்குதுன்றதை பார்க்கணும். இல்லைன்னா மறுபடியும் பயிற்சிகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். மாதம் மாதம் ஒன்று ஏழு நாள் வரும், இல்லை ரெண்டு வாரம் வரும், இல்லை மூணு வாரம் வரும், இல்லை தேர்ட்டி டேஸ் வரும், எல்லாமே வரும். அதனால தான் சொல்கிறேன், அன்பேசாயை தொடர்ந்து பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு விளக்கமும் கிடைக்கும், ஒரு புரிதலும் கிடைக்கும். வாழ்க்கையில் வாழ்வதற்கு உண்டான அடிப்படை தேவைகள் என்ன இருக்குதுன்றதை நாம் தெரிஞ்சுக்கவும் முடியும். சொன்ன மாதிரி ஆழ்ந்த நம்பிக்கையோட தான் எந்த விஷயத்தையுமே செய்யணும். நம்ம பேசுறது எதுவுமே கற்பனைகள் பேஸ் பண்ணி இல்லை, எல்லாமே தெளிவான வார்த்தைகள், உண்மையான வார்த்தைகள். உங்க வாழ்க்கையில திரும்ப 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 அதிசயம் நடப்பதற்கு உண்டான வழிகளை மட்டும்தான் நம்ம தொடர்ந்து பேசுகிறோம். அது மட்டும் இல்லாமல் வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியமும் everyday morning four o'clock பப்ளிஷும் ஆகிடும். இனி என்ன கவலை நமக்கு? என்ன கவலை? எந்த வழியில் போகணும், என்ன முடிவு எடுக்கணும், பழி வாங்கிறதால வரக்கூடிய பிரச்சனை என்ன, அடுத்தவங்களுக்கு உதவி செய்வதால் வரக்கூடிய லாபம் என்ன, எல்லாத்தையும் அலசி ஆராய்ச்சி பண்ணி தான் இங்கே நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். அதனால் வார்த்தைகளை சொந்தம் கொண்டாடிக்கோங்க, அதுதான் எல்லாத்துக்குமே நல்லது. ஒரு அதிசயமான மனுஷனாக வாழணுன்ற எண்ணங்கள் இங்கே உங்களுக்கு முதல்ல இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். திரும்பவும் சொல்கிறேன், ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. ஏஜுக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷனும் கிடையாது. உங்களுக்கு என்ன ஏஜாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுங்க, உங்களுக்கு உயிர் இருக்குது, அதுதான் கடவுள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. உயிர் இல்லைன்னா வாய்ப்பு இல்லைன்னு அர்த்தம். ஆனால் உயிர் இருக்குது. அதனால் எனக்கு செவன்ட்டி ஆயிடுச்சு, எனக்கு எயிட்டி ஆயிடுச்சு, இதெல்லாம் தூக்கி தூர போட்டுருங்க. இதுக்கும் கான்செப்டுக்கும் சம்மந்தமே இல்லை. உங்கள் ஏஜ் என்ன வேணாலும் இருக்கலாம். இங்கே யாருமே வந்து என்னப்பா கல் உடைக்கலையா, மண் அள்ளலையா அப்படின்னா சொல்லலை. ஏன்னா இது ஃபிசிக்கல் சம்மந்தப்பட்ட ஒர்க் இல்லை, இது மைண்டு சம்மந்தப்பட்ட ஒர்க்கு தான் இங்கே. ஸோ ஃபிசிக்கலாக இங்கே யாரையும் வந்து கோயிலில் போயிட்டு கிரிவலம் பண்ணுங்க, அங்கே பிரதட்சணம் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு சொல்லலை. எல்லாமே என்ன சொல்கிறோம், ஒரு டீப்பான ஒரு விஷயத்தை மைண்ட் அளவில் இருந்து ஆரம்பிக்க சொல்கிறோம். மைண்ட் அளவில் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அதுதான் நம்ம வாழ்க்கைக்கு அடிப்படை தேவையாக இங்கே அமையுதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. அது ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு உடம்பு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா படுத்துக்கிட்டும் கூட நம்ம ஆரத்தி எடுக்கலாம். முடியாமல் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சாய்ராம் சொன்னாங்க, படுத்த படுக்க மூணு மாதம் எழுந்திருக்க முடியல, நான் எப்படி என்ன செய்யறது சாய்ராம், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு சந்தோஷமாக இருக்குதுன்னு. இது எப்போ சொன்னாங்கன்னா two thousand I think twenty டூவில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா டூ இயர்ஸ் ஆச்சு அவங்க சொல்லி, டூ த்ரீ இயர்ஸ் ஆச்சு. அவங்க படுத்த படுக்க கிட்டத்தட்ட சிக்ஸ்டி ப்ளஸ் அவங்களுக்கு சுகர் ஜாஸ்தி இருக்குது, பிபி ஜாஸ்தி இருக்குது. அவங்களால அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு பாடி ரொம்ப வீக்கு. அவங்களுக்கு ஒரு தனி ரூமு, மொபைல் கொடுத்துருக்காங்க, டிவி கொடுத்துருக்காங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அந்த குடும்பம் அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு இதெல்லாம் செய்யணும்னு ஆசை. ஆரத்தி காலையில் எழுந்திரிச்சு செய்யணும், குளிச்சுட்டு செய்யணும்னு ஆர்த்த ஆசை, அண்டு பிராணாயாமம் பண்ணணும் எல்லாமே. ஆனால் உட்கார முடியாத அளவுக்கு முதுகில் ஒரு பெரிய ஒரு வலி, உட்காரவே முடியாது. டாக்டர் என்ன சொன்னாங்க, இது மெதுவாக தான் சால்வ் ஆகும் பிரச்சனை, இதுக்கு மருந்து கிடையாது. ஏன்னா மருந்தே இல்லை. சில நோய்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மருந்தே இருக்காது. அதில் கர்ம வினையினால் வந்த நோயை நம்ம சொல்லுவோம். மைண்ட் அளவில் இருக்கக்கூடிய டிஸ்டர்பன்ஸ், கர்மாவில் வந்த நோய் எல்லாமே இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் சரி பண்ண முடியுன்றது தான் அது நடந்தது. இதை இந்த ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த பதிவில் ஏதோ ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன். இந்த ஹெல்த்தை பற்றி பேசும்போதெல்லாம் அந்த அம்மாவை நான் வந்து சாட்சியாக கூப்பிட்டு இருக்க இது பண்ணியிருக்கேன், சொல்லியிருக்கேன். அப்போ என்னாச்சு, என்னால் பண்ண முடியலைங்க, என்ன பண்ணுறது, எப்படிப்பா பண்ணுறது சொல்லு தம்பி அப்படின்னு. நான் ஒன்றே ஒன்று சொன்னேன், இல்லைம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆஸ் பர் என்ன கண்டிஷனில் இருக்கீங்களோ அதே கண்டிஷனில் ஆரத்தி எடுங்க. தம்பி உட்கார முடியாதுப்பா, கையில் அந்த ஆரத்தி தட்டி எடுக்க முடியாதுப்பா அப்படின்னாங்க. அப்புறம் என்ன சொன்னா, மைண்டுக்குள்ளே வேலை பாருங்க, ஃபிசிக்கலாக ஒர்க் பண்ண வேண்டாம், மைண்ட் அளவில் ஒர்க் பண்ணுங்க. மைண்ட் அளவுனா உங்களுக்கு புரியுதா? ஃபிசிக்கலாக ஒர்க் பண்ணுறதுன்னா என்ன அர்த்தம்? பெட்டை விட்டு எழுந்திருக்கணும், குளிக்கணும், ஆரத்தி தட்டை ரெடி பண்ணணும், திரி போடணும், ஆரத்தி எடுக்கணும், ப ரைட்டா? சரி, இது வந்து ஃபிசிக்கல் ஆக்டிடியூட்ஸ். ஸோ மைண்ட் அளவில் என்ன பண்ணணும்? ஒன்றுமே இல்லை, பாட்டு கேளுங்க, கரெக்டாக நாலு மணிக்கு எழுந்துருங்க, அலாரம் வச்சு எழுந்துருங்க, படுக்கையோடு இருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா உங்கள் ஹெல்த்தை பற்றி கடவுளுக்கு தெரியும். அந்த ஹெல்த்தை பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு வழியும் கடவுள் கொடுக்குறாரு. ஏன்னா ஃபிசிக்கலாக உங்களுக்கு எந்த இஷ்யூஸும் இல்லை, ஆனால் ஏதோ ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொல்லி மருந்துகள் கொடுத்தாலும் அது குணப்படுத்த முடியல. அப்போ அவங்க தொடர்ந்து என்ன பண்ணாங்க, நாலு மணிக்கு மொபைலில் அந்த சாய்பாபாவோட சாங்கை போட்டுக்கிட்டு கையை தட்டிக்கிட்டு பாட்டு கேட்குறாங்க, ஆரத்தி சாங்கை சேர்ந்து பாடுறாங்க. சரி, அதுக்கப்புறம் மெடிடேஷன் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் படுத்துக்கிட்டே பிராணாயாமமும் நடக்குது. ஸோ ஃபிசிக்கலாக தான் இங்கே ரிசல்ட்டு கொடுக்கணும் அப்படின்றது இல்லை, மைண்ட் அளவில் கூட ஒர்க் பண்ணலாம். ஸோ மைண்ட் அளவில் ஒர்க் பண்ணும்போது என்ன ஆச்சு, அடுத்த ஆறு மாதம் ஏழு மாதம் எழுந்திரிச்சிட்டாங்க எழுந்திரிச்சிட்டாங்க அவங்க வேலையை அவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இது பெரிய ஒரு மிராக்கல். இந்த ஏற்கனவே கொடுத்துருக்கேன், எத்தனை பேர் கேட்டீங்கன்னு எனக்கு தெரியல, கேட்டவங்க ஆன்சர் பண்ணுங்க எஸ் அப்படின்னு. அப்போ நீங்கள் கேட்குறான்னா எத்தனை ஆடியோவை எவ்வளோ மிராக்கிளை நீங்கள் ஸ்கிப் பண்ணியிருக்கீங்க யோசிச்சு பாருங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் எனக்கே ரொம்ப ஷாக் ஆகுது. ஏன் ஒரு ஒரு ஆடியோவை வந்து எடுத்த உடனே என்னால் கொடுக்க முடியாதுங்க, அதில் படிப்படியாக வரும், அந்த இன்சிடெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி லிங்க் இருக்கும், அப்போ தான் நான் பேசுவேன். இப்போ அந்த மிராக்கிளை பேசணும், அப்போ தான் நம்ம அன்பே சாயில கூட்டத்தை சேர்க்க முடியும் அப்படின்லாம் சத்தியமாக கிடையாது. அப்படி இல்லை, அந்த எண்ணமே கிடையாது, அந்த எண்ணமும் வரவும் வராது. சுட்டு போட்டாலும் அந்த எண்ணம் வராது.
அப்போ இது எத்தனை பேர் கேட்டீங்கன்றதை தெரிஞ்சுக்கலாமா? எத்தனை பேர் இதெல்லாம் அண்ணா நான் கேட்டேன் எனக்கு தெரியும், தம்பி நான் கேட்டேன் தெரியும், ஸோ கமெண்ட் பண்ணுங்க. அப்போது இதை வந்து கேட்கல அப்படின்னா அப்போ நிறைய பேர் நிறைய ஆடியோவை ஸ்கிப் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ எத்தனையோ இடத்துல கடவுள் அன்பேசாயில் மெசேஜஸ் கொடுத்துருப்பாரு. அது உங்களுக்கு தேவையான மெசேஜஸ். அது உங்களுக்கு காதில் நீங்கள் வாங்கலை, காதில் நீங்கள் வாங்கலை. நேற்று கூட ஒரு சாய்ராம ஒரு ஊருக்கு போயிருக்கும்போது நான் பார்க்க நேர்ந்தது. அப்போ வந்து அவங்க வந்து நிறைய ஆர்கியூ பண்ணுறாங்க. ஆர்கியூனா எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு கேள்விகள் கேட்குறாங்க. அவர் சொன்னது, பிறக்கும் போதே எழுதி வச்சா வச்சுட்டாங்க சாய்ராம், பிறக்கும் போதே எழுதி வச்சுட்டாங்களா, நீ இந்த நேரத்தில் இதுதான் நடக்கும் அப்படின்னு. இது நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ வரைக்கும் அன்பே சாயில கூட இன்னமும் இந்த கருத்தை மனசுல பதிய வச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நடக்கிறது தானே நடக்குது, நம்மக்கிட்ட என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருக்காங்க. ஒதுங்கி இருக்கிறவங்க கடைசி வரைக்கும் ஒதுங்கியே இருக்காங்க. நீங்க ஒதுங்கி இருக்கணுமா, ஆட்டத்தோட நாயகனா மாறணுமா? கமெண்ட் பண்றீங்களா? ஆட்டத்தோட நாயகனா நீங்க இருக்கணுமா, இல்ல ஒதுங்கி நின்று அந்த ஆட்டத்தை கையை தட்டி ரசிக்கணுமா? நான் சொல்றேன், ஆட்ட நாயகனா இருக்கணும். எனக்கு அதான் பிடிக்கும். ஓப்பன் ஹார்ட்டடா சொல்றேன், ஆட்ட நாயகன் நானா தான் இருக்கணும். அப்போ எனக்கு அப்படி இருந்தாதான் இந்த விதி, மதி, ஜாதகம், கட்டம், அது இது எத்தனையோ பேர் ஜாதகம் சரியில்லைன்னு என் லைஃப்பை நான் மாற்றினேன், ஆனால் வாழ்க்கை ஏற்கனவே இருந்த வாழ்க்கையோட ஏகப்பட்ட தரித்திரங்கள் சூழ்ந்து போய் நிற்குது. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, உண்மையான விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணாதான் அதனுடைய பலன் கிடைக்கும். பொய்யான விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணால் பலகீனம் தானே கிடைக்கும். அப்போது அந்த அம்மா வந்து நாலு மாதம் I think six month, ஆமாம் மூணு மாதம் வரைக்கும் படுத்துக்கிட்டே இது பண்ணாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எந்திரிச்சு உட்காடுறாங்க. அதுக்கப்புறம் தத்தி தத்தி வராங்க. ஆறு மாதத்துக்கு அப்புறம் பக்கா கிளியர். இப்போ அவங்க எங்கே இருக்காங்கன்னா அமெரிக்காவில் இருக்காங்க. அவங்க அவங்களுடைய டாட்டர் வந்து அமெரிக்காவில் செட்டில்டு. அவங்க கடவுளுக்கு நன்றி சொல்லக்கூடியவர்களாக இருக்காங்க. இப்போ வரைக்கும் அந்த அம்மா ரெகுலராக எனக்கு ஆடியோ கொடுப்பாங்க. தம்பி, நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் இந்த பதிவை கேட்டேன்ப்பா, சூப்பர்ப்பா, நல்லா இருக்குப்பா, நம்ம குடும்பம் என்றைக்கும் சந்தோஷமாக இருக்கும்பா அப்படின்னு அவ்வளோ பெரிய ஒரு பிளஸ்ஸிங், அவ்வளோ ஒரு ஆசீர்வாதம் இங்கே நடக்குது. ஸோ எத்தனையோ பெரியவர்கள் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. நீங்களும் அன்பே சாய் குடும்பத்துக்கு ஆசீர்வாதம் பண்ணுறீங்களா? பெரியவங்க மட்டும் இல்லை, எல்லாருமே செய்யுங்க. இருபது வயசு இருக்கிறவங்களும் சரி, முப்பது வயசு இருக்கிறவங்களும் நாற்பது வயசு இருக்கிறவங்களும் அன்பே சாய் குடும்பம் என்னைக்கும் நல்லா இருக்கணும்னு நான் பிளஸ் பண்ணுறேன்னு சொல்லுங்க. கடவுள் உங்ககிட்ட இருந்து ஆசீர்வதிக்கட்டும். நல்ல விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்குந்தா நம்ம மனசும் நல்லதாக இருக்கும், நம்ம நினைச்சதும் நடக்கும். இல்லைன்னா நம்ம ஒரு அரகண்டா போயிடுவோம். அரகண்ட், அரக்க குணம் வாய்ந்தவராக போயிடுவோம். என்னைக்குமே நம்ம சுற்றி இருக்கிறவங்க மோசமானவர்களா, திருடர்களா, ஏமாற்றுபவர்களா இருந்தாலும் கூட நாம நல்ல மனுஷனாக தான் இருக்கணும். அதை புரிஞ்சுக்கணும். எத்தனையோ பேர் வந்து நான் நல்லா தாங்க இருந்தேன், ஆனால் இவரை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நான் எவ்வளவு மோசம் போயிட்டேன்னு இப்போதாங்க தெரியுது, என் கேரக்டரே மாற்றிட்டாருங்க. பழியை அவங்க மேலே தூக்கி போடாதீங்க, பழிய அவங்க மேலே தூக்கி போடாதீங்க. இப்போ அவர் அஞ்சு அடுக்கு மாடியில் இருந்து கீழே குதிச்சிட்டாருன்னா நீங்களும் குதிச்சிடுவீங்களா? சொல்லுங்க. குடி குதிக்க முடியுமா? குதிக்க முடியுமா? ஆன்சர் பண்ணுங்க கமெண்ட்ல. அப்போ என்ன, நான் வந்து இவரால தான் என்னோட கேரக்டர் சரியில்லை அப்படின்னு நீங்க சொல்றது நிமித்தம் உங்க பொறுப்பை நீங்க ஏத்துக்கல, உங்க பழிய நீங்க வாங்கிக்காம அடுத்தவங்க மேல பழியை தூக்கி போட்டு அவங்கள பழி வாங்கிக்கிட்டே இருக்கீங்க. இப்போ அஞ்சு அடுக்கு மாடியில் இருந்தால் சரி, நான் சொன்னதால எல்லாமே கேட்டேன்னு சொல்கிறேன். இப்போ நான் இந்த அஞ்சு அடுக்கு மாடியில் நான் உன்னை விழ சொல்லலை, நான் விடுறேன், அதுக்கு பின்னாடி நீ விடு அப்படின்னு சொன்னால் நீங்கள் விடுவீங்களா? டே பைத்தியக்காரனே, விழுந்தா செத்துருவ, நீ தான் பைத்தியக்காரனாக இருந்தால் நானும் பைத்தியக்காரனாக இருக்கணுமா? அப்போ எதிர்த்து வாக்குவாதம் பண்ணுவீங்களா இல்லையா? அப்போ ஒரு அஞ்சு அடுக்கு மாடியிலேருந்து கீழே விழுந்து செத்து போனாலும் நீங்கள் போய் விழுந்துருவீங்களா மறுபடியும்? அவன் அறிவில்லாமல் செத்தான், நான் அறிவு இருக்கிறவன் சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? அப்போது எல்லாத்துக்கும் பொறுப்பு பிறர் இல்லை, நான் தான். அதுதான் அடிப்படை அறிவு. அடிப்படை வெற்றிக்கு உண்டான ஒரு அடித்தளம் என்னுடைய தோல்விகளையும் என்னுடைய அவமானங்களையும் என் வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களுக்கும் பொறுப்பு நானே தான். கடவுளோ விதியோ இல்லை. ஆனால் விதியை மட்டும் நம்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்களே சதியில் மாற்றிப்பீங்க, அங்கேருந்து மீள முடியாது. ஸோ ஓவர் கம் பண்ணி வர சான்ஸே கிடையாது. ஏன்னா உங்கள் மைண்ட் அளவில் நீங்கள் ஒர்க் பண்ணவே இல்லை. உங்கள் மைண்ட் அளவை நீங்கள் வந்து டோட்டலாக எம்டி ஆக்கிட்டீங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எந்த சம்பவத்துக்கும் நீங்கள் பொறுப்பு ஏற்கலை.
அப்போது பொறுப்பு ஏற்காத வரைக்கும் அந்த தோல்வி தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ஃபெயிலியரை தினம் தினம் ரசிக்கிறீங்க. ஃபெயிலியரை வேற ஒரு காரணத்தை வச்சு அதை சரி பண்ண முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இதனால் சிக்க போவது யார் என்றால் நீங்கள் ஒருவரே, ஒருவர் மட்டுமே. சரியா? அப்போ எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு விஷயங்கள் வருதுன்னா எப்படி அந்த அம்மாவுக்கு ஆறு மாசத்துல க்யூர் ஆச்சு? அப்போ எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால எதுவும் செய்ய முடியல அப்படின்னு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக குணமாக முடியவே முடியாது. அவங்க ஒவ்வொரு நாளும் அதை செஞ்சுட்டு இரவுல கனவுல கடவுள் காட்சியளிப்பாரா? இந்த அம்மா பேர் என்னமோ பேர் சரியா ஞாபகம் இல்லை எனக்கு சரியா. ஏன்னா யூடியூப் இது வாட்ஸ்அப்பில் வந்து ஏதோ வந்து என்னமோ நேம் அவங்க ஏதோ வச்சுருப்பாங்க போல இருக்கு, அதான் நான் சேவ் பண்ணியிருக்கேன், நேம் தெரியல. அந்த சாய்ராம் இந்த ஆடியோவை கேட்டிங்கன்னா உங்கள் பெயர் சொல்லுங்கள். இப்போ அப்போ தினமும் கடவுள் கடவுளை வந்து பேசுகிறாரா அந்த அந்த அம்மாவோட பேரை சொல்லி, நீ சீக்கிரமாக எழுந்திரிச்சிருவ, சீக்கிரமாக நடந்துருவ, சீக்கிரமாக நீ ஃபாரின் போய் உன் பொண்ணோட செட்டில்மெண்ட் செட்டில் ஆகிடுவ. இங்கே இருக்கிறது பையன் வீடு. என்னதான் பையனுங்க வந்து அம்மாவை எவ்வளோதான் பா ஓன் எக்ஸ்பீரியன்ஸாக பார்த்துக்கிட்டாலும் பொண்ணு பார்த்துக்கிற மாதிரி வரமாட்டேங்குதுன்னு தான் அம்மாவோட ஃபீலிங்ஸாக இருக்குது. அது நம்ம அம்மாவும் அப்படி தான், இங்கே இருக்கிற எல்லா மக்களும் அப்படி தான். பையன் வீட்டை விட பொண்ணு வீடு தான் எனக்கு வசதியாக இருக்குதுன்னு நினைக்கக்கூடிய அம்மாக்கள் தான் அதிகம். அதே போல் ஆறு மாதத்தில் சரியாயிடுச்சு. அப்புறம் டாக்டருக்கு அதுக்கு உண்டான யூஎஸ் போகும்போது சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கும் இல்லையா, அவங்க எல்லாத்தையும் இது பண்ணி அடுத்த ஒன் இயரில் அங்கே போய் செட்டில் ஆகிட்டாங்க. இப்போ வரைக்கும் ஹாப்பியாக இருக்காங்க. அவங்க என்றைக்கும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு அன்பே சாய் குடும்பம் மூலமாக நான் வந்து அவங்கள வாழ்த்துறேன். ஸோ எல்லா விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் இப்படி தாங்க. மைண்ட் அளவில் தயாராக இருங்க. உடல் அளவை தாண்டி மைண்ட் அளவில் நீங்கள் தயாராக இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்கள் நடந்தே தீரும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம். நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.